Theni மாவட்டத்தில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி நகை பறிக்க முயன்ற கும்பலில் ஒருவர் பொதுமக்களிடம் வசமாக சிக்கிக் கொண்டார். பொதுமக்கள் கையில் சிக்கிய திருடனுக்கு என்ன ஆனது?
கத்தி முனையில் கொள்ளையடிக்க முயன்ற திருடனை பொதுமக்கள் கட்டி வைத்து உதைக்கும் காட்சிகள்தான் இவை. கத்தியுடன் ஊருக்குள் வலம் வரும் கொள்ளை கும்பல் ஒட்டுமொத்தமாக சிக்குவார்களா? தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே வெள்ளக்கரடு பகுதியில் வசித்து வருபவர்கள் ஈஸ்வரன் பார்கவி தம்பதி. கம்பம் பகுதியில் எலும்பு முறிவு சித்த வைத்தியசாலை நடத்தி வரும் ஈஸ்வரன் வழக்கம் போல வேலைக்கு சென்றுள்ளார். பார்கவி மட்டும் வீட்டில் தனியாக இருந்த நிலையில் மர்ம நபர்கள் சிலர் மறைந்திருந்து அவரை கண்காணித்து வந்துள்ளனர். வீட்டில் ஈஸ்வரன் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட அவர்கள் பின்புற கதவு வழியாக வீட்டிற்குள் அதிரடியாக புகுந்துள்ளனர். கையில் கத்தி வைத்திருந்த மூன்று இளைஞர்களும் பார்கவியின் கழுத்தில் கத்தியை வைத்து கத்தினால் குத்திவிடுவோம் என கூறியுள்ளனர். இருப்பினும் அச்சமடைந்த பார்கவி அவர்கள் மிரட்டலையும் பொருட்படுத்தாமல் கதறிய கதறலில் அக்கம் பக்கத்தினர் ஈஸ்வரன் வீட்டை நோக்கி ஓடி வந்தனர். கூட்டம் வருவதைக் கண்டதும் நகை பறிக்கும் நோக்கத்துடன் வந்த கும்பல் சுதாரித்து கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். திருடர்கள் ஓடுவதைக் கண்ட பொதுமக்கள் அவர்களை விரட்டிச் சென்றபோது அவர்களில் ஒருவர் மட்டும் சிக்கிக் கொண்டார். பிடிபட்டவரை அங்குள்ள மின்கம்பத்தில் கட்டி வைத்து உதைத்த அவர்கள் பின்னர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ராயப்பன்பட்டி போலீசார் அந்த நபரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். பிடிபட்டவர் யார், எந்த பகுதியைச் சேர்ந்தவர், அவருடன் வந்த மற்ற நபர்கள் யார் என தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இதேபோல அரியலூரிலும் பட்டப்பகலில் நகை கடைக்குள் புகுந்த டிப்டாப் ஆசாமிகள் இருவர் பத்து பவுன் தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பியோடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜெயங்கொண்டம் அருகே மீன்சுருட்டி கடைவீதியில் ஆனந்தகுமார் என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு காரில் வந்திறங்கிய டிப்டாப் ஆசாமிகள் இருவர் நகைக்கடைக்குள் சென்று நகை வாங்குவது போல் நடித்துள்ளனர். அப்போது கடை ஊழியர்கள் அசந்திருந்த நேரத்தில் பத்து பவுன் தங்கச் சங்கிலியை திருடிக் கொண்டு தயார் நிலையில் இருந்த காரில் ஏறி தப்பிச் சென்று விட்டனர். இதுகுறித்து மீன்சுருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை வலைவீசி தேடி வந்தனர். இதனிடையே பொன்னேரியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமாக வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டனர். அப்போது காரில் இருந்த இரண்டு மர்ம நபர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதுடன் தப்பி ஓட முயற்சித்துள்ளனர்.
சுதாரித்து கொண்ட போலீசார் அவர்கள் இருவரையும் துரத்தி பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் இருவரும் மீன் சுருட்டி நகைக்கடையில் திருடியவர்கள் என்பது தெரியவந்தது. பிடிபட்டவர்கள் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த வெங்கடேசன், சென்னையைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து ஐந்து பவுன் செயின் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ஐந்து பவுன் செயினை விற்பனை செய்துவிட்டதாக விசாரணையின் போது கூறியுள்ளனர். பிடிபட்டவர்கள் இருவரும் வேறு ஏதேனும் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.